நீ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இந்தி எப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? நான் கேட்கேன். இந்தியை கட்டாய பாடமாக்கி என்னை வந்து நீ வந்து என் மொழியை அழிக்க பார்க்குற. நீ என் தமிழ் மொழிக்கு இருக்கிற சிறப்பை நான் சொல்லிடுவேன். உன் இந்திக்கு என்ன சிறப்பு இருக்குது சொல்லு பார்ப்போம். நீங்கள் இன்னும் வரலாறு இல்லைங்க. என்ன வளர்ந்துருக்கு? சுண்டக்காய் செடி தான் வளர்ந்துருக்கு. அண்ணாமலையோ பாஜகவோ வளராதுங்க. அண்ணாமலையும் இப்போ வர சொல்லுங்க, ஒரே மேடையில் நானும் பேசுகிறேன் தமிழ் மொழி சிறப்பை. அண்ணாமலையும் பேசிட்டேன். மக்கள்கிட்ட நம்ம விட்டுறலாங்க. என்ன தமிழ் மொழியை பற்றி என்ன அண்ணாமலைக்கு தெரியும்? வாய் கொழுப்படுத்து எதை வேணுமா பேசலாமா? மைக்கு முன்னாடி கிடச்சா நீ எதை வேணுமா பேசுவீங்களா? சிங்கப்பூர் அலுவல் மொழியாக ஏற்றுக்கிட்டது தமிழை. அப்போ நீ இந்தியாவில் வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்ற ஒரு மொழியை வந்து நீ ஏன் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி ஆக்க என் தமிழை நாங்கள் கேட்குறோம். ஹிந்தி கற்றுக்கிட்டா நீ எல்லாம் அறிவாளின்னு நினைக்க சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ ஏன் அந்த அறிவாளிலாம் என் ஊரில் வந்து ஹோட்டலில் வந்து சப்ளையர் வேலை பார்க்க? நான் கேட்ட தமிழ்நாடு தனிநாடு கோரிக்கை இன்னும் நாங்கள் விட மாட்டோம், எடுப்போம், கையில் எடுப்போம்.
தண்டோரா தமிழன் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மொழி குறித்த பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் தலை தூக்கியிருக்கு. இதற்கு காரணம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய கருத்து தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியை வந்து எல்லாரும் கண்டிப்பாக கற்றுக்கணும், இதை அலுவல் முறையாக அறிவித்து இது எல்லாருக்குமே தெரியணுன்ற கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நிறைய எதிர்ப்புகளும் ஆதரவு குரல்களும் இருக்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாதுங்க. இது சம்பந்தமாக ஒரு நபர் இணைஞ்சிருக்கிறாரு. இவரை வந்து நம்ம சேனல் மூலியமாக அறிமுகப்படுத்துகிறேன். இவர் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மீது அதிகம் பற்று உள்ளவர். தமிழுடைய வளர்ச்சிக்கும் அது எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பமும் ஈடு கொடுக்கணும் அப்படின்ற கருத்துடைய ஒரு நபர். இவரை நம்ம சேனல் மூலியமாக அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இவருடைய பெயர் நாகேந்திரன் ஜி. வாழ்த்துக்கள் ஜி. நம்ம சேனலுக்காக ஒரு காலனி கொடுக்கறதுக்கு நம்ம சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
நல்லா இருக்கேன் ஜஸ்டின், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். சரி, நீங்கள் வந்து தமிழ் மீது ரொம்ப அதிகம் பற்று அதிகம் உள்ள ஒரு பர்சன் நீங்கள். இந்த நேர்காணல் எதுக்கு எடுக்கிறதுக்கான காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ரொம்ப ஒரு ஹாட்டாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம் வந்து மொழி குறித்த ஒரு பிரச்சனை தான். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விஷயம் கையில் எடுத்து பல போராட்டங்கள் அதெல்லாம் வந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பூதாகரமாக வெடித்த விஷயம் இப்போ சமீபத்தில் வந்து திருப்பியும் பூதாகரமாக வெடிக்கிற சூழ்நிலை உருவாகியிருக்கு. நிறைய எதிர்ப்பு குரல்கள், நிறைய ஆதரவான குரல்கள் இப்படி பல வந்திருக்கு. மொழி மீது அதிகம் பற்று கொண்டவர் நாகேந்திரன், எனக்கு நல்லா தெரியும். இந்த பிரச்சனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் மொழி மீதான ஆதிக்கம் என்பது இன்றைக்கி நேற்று இல்லை, 2000 ஆண்டு கால தொடர்ச்சி.
ம்
தொடர்ந்து நம்ம மொழி அந்நிய ஆதிக்கத்துக்கு உள்ளாகிட்டே இருக்குது. ஆனால் எத்தனை ஆதிக்கங்கள் வந்தாலும் இன்றைக்கி நம்முடைய மொழி அப்படியே அழியாமல் இருக்குன்னா அது காரணம் தமிழ் மொழியில் அவ்வளவு இலக்கண இலக்கிய வளம். சமீபத்தில் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் சொல்கிறாரு, இந்தியை வந்து அலுவல் மொழியாக ஆக்குறேன்றாரு. இந்தியாவில் மொத்தம் 3000 மொழிகள் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த 3000 மொழிகளும் இன்றைக்கி வந்து பல மொழிகள் வழக்கில் இல்லாமல் போயிட்டு, ஒவ்வொரு மொழிக்கு பின்னாடியும் ஒரு இனம் இருக்குது. அந்த மொழியை பேசக்கூடியவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் இருக்குது. அவங்க இன்றைக்கி அந்த பண்பாட்டு அடையாளத்தை இழந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மொழியும் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த மக்களுடைய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மொழி வந்து கற்கக்கூடாதுங்கிறது இல்லை எங்கள் பிரச்சனை. ஆனால் ஒரு மொழி மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்துவதை ஏற்க மாட்டோம். நாங்கள் இந்தியை எதிர்க்கலை, இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் ஏன் இந்தியை எதிர்க்கிறோம்னா, இந்தி மொழி பேசக்கூடியவர்கள் மீது எங்களுக்கு ஒன்றும் பகைமையெல்லாம் இல்லை. அவர்கள் எங்களுக்கு நண்பர்கள் தான், அவங்க எங்களுடைய இரத்த சொந்தங்கள் தான். ஆனால் இன்னொரு மொழி என் மொழி மீது ஆதிக்கம் செலுத்துவதை விரும்பலை. 2000 ஆண்டுகால இலக்கண இலக்கிய வளமைகளை கொண்ட மொழி என் மொழி. 2000 வருஷத்துக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்துக்கு சகோதரத்துவத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள் எங்களுடைய முன்னோர்கள். நீ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இந்தி எப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? நான் கேட்கேன். இந்தியை கட்டாய பாடமாக்கி என்னை வந்து நீ வந்து என் மொழியை அழிக்க பார்க்குற நீ. அப்போ உன் ஆதிக்க வெறி இது. இந்து இந்து இந்தியான்னு இப்போ இந்தி இந்தியான்னு மாற்ற நினைக்க, அதானே உன் எண்ணம். இப்போ ஒரு குடையின் கீழே இந்தியாவை கொண்டு வருகிற உன்னுடைய மூர்க்கத்தனமான எண்ணம் நிறைவேறாது. நீ இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணுமோ நீ வந்து உன்னை இந்தியை திணிச்சிடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இந்தி மொழியை திணிக்க நினைத்த டெல்லி ஆதிக்கத்துக்கெல்லாம் பல பேர் சவுக்கடி கொடுத்தாச்சு இதுக்கு முன்னாடி.
சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுகளில் படித்த படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் இல்லாமல் கிடையாது இல்லை, நம்ம ஆங்கிலத்தோடு சேர்ந்தானே படிச்சிருக்கிறோம். நம்மளுடைய தேசிய மொழி தானே ஹிந்தி. இதை படிக்கிறதுல அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லைங்க, இது வந்து பிரிட்டிஷ்காரன் இந்த இந்தியாவை ஆட்சி செய்கிறப்ப நீங்கள் வந்து இந்தியை திணிக்கிறதுக்கான முயற்சி நடைபெற்றதுங்க. இந்தி சபாக்கள் உருவாக்கி இந்திய மொழியை வளர்த்து எடுக்கணும், இந்தியா முழுக்க ஒரு தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு மொழி தேவைன்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ்காரங்க சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு யாரும் ஏற்றுக்கல, காங்கிரஸ்காரர்கள் மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் வந்து இந்தி ஏற்றுக்கலை. நீங்கள் வலுக்கட்டாயமாக திணிக்கிறதுங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்தியை விரும்பி படிக்கணும், நீங்கள் அதை திணிக்கிறதுங்கிறத நாங்கள் ஏற்க மாட்டோம்.
நீங்கள் திணிக்கிற ரைட்டு ஓகேங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. இன்றைக்கி பாட புத்தகங்கள்லேருந்து இப்போ வந்து எல்லோரும் 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிற நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு உண்மையை ஒத்துக்கணும், எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. இப்போ டாக்டருக்கு படிக்கிறதுனா ஆங்கிலத்தில் தான் இருக்குது.
ஒரு ஃபிசிக்ஸு, ஒரு விஞ்ஞான சம்பந்தமாக இருக்கிறது எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. இப்படி எல்லா படிப்புகளும் ஆங்கிலம் சார்ந்தான் இருக்குது.
எங்கள் ஆங்கிலத்தில் உங்கள் அறிஞர்கள் கண்டுபிடித்து சொல்வதற்கு முன்னாடி நாங்கள் தமிழில் சொல்லியிருக்கோங்க.
ஏங்க அது ஓகே சார், இல்லைன்னு நான் சொல்லலை ஜி, அது ஓகே இல்லைன்னு நான் சொல்லலை.
ஆ ஆ
இப்போ இது எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது.
ஏங்க ஆங்கிலங்கிறது உலக மொழிங்க, அலுவல் மொழியாக கூட அதை ஏற்றுக்கலாமுங்க.
நீங்கள் உலக மொழியை ஏற்றுக்குவீங்க, நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய தேசிய மொழியை ஏற்றுக்க மாட்டீங்க.
ஆமாம், இந்தி என்பது ஆதிக்கத்தின் சின்னம்ங்க. அது சிம்பிள் ஆஃப் டாமினேஷனுங்க. அதை எப்படிங்க ஏற்க சொல்கிறீங்க எங்களே? வடக்கினில் தமிழர் வாழ்வை வதக்கி பின் தெற்கில் வந்து இடக்கினை செய்ய நினைத்த எதிரியை அண்ணால் தொட்டு அடக்கடா என்று உரைத்த அரங்காக்கும் தமிழை என்று பாடி பரவிய எங்கள் பாஸ்பரஸ் கவிஞன் பாரதிதாசன் வழியில் வந்தவங்க நாங்கள். எதுக்குங்க உங்கள் ஆதிக்கத்தை ஏற்கணும்? அப்படி என்னங்க இந்தி மொழியில் பெரிய சிறப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். என் தமிழ் மொழிக்கு இருக்கிற சிறப்பை நான் சொல்லிடுவேன், உன் இந்திக்கு என்ன சிறப்பு இருக்குது சொல்லு பார்ப்போம். நீங்கள்
இத்தனை வருடம் கழித்து இந்த ஹிந்தி வந்து திணிப்பு பிரச்சனை இப்போ திடீர்னு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஒரே நாடுங்கிறான், ஒரே மொழிங்கிறான், ஒரே குடையின் கீழே இந்தியாவை கொண்டு வர நினைக்கிற ஒரு மோசமான பித்தலாட்ட எண்ணம்ங்க இதெல்லாம். ஒவ்வொரு பிராந்திய மொழிகளை அழிச்சிட்டோம்னா அவன் ஆதிக்கத்தின் கீழே எல்லாம் இந்தியா போயிடும்னு நினைக்கான். இது எப்படி ஏற்றுக்க சொல்கிறீங்க எங்களை? எனக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குங்க, எனக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குங்க.
கொண்டு வரணும்.
என் பண்பாட்டை விட்டு கொடுக்க தயார் இல்லைங்க. மொழி அழிந்தால் ஒரு இனத்தினுடைய அடையாளம் போயிருங்க, ஒரு பண்பாடு சிதைஞ்சு போயிருங்க. இது வரைக்கும் மொழி காணாமல் போனால் பல இனக்குழுக்கள் காணாமல் போயிட்டுங்க.
மொழி குறித்து நாகேந்திரன் அவர்கள் இவ்வளோ தரவுகள் எல்லாமே வச்சிருக்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய ஹிந்தியில் வந்து தெரிஞ்சுக்கணும், இது வந்து தேசிய மொழி அப்படின்ற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. அதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலை பேசுறதுக்குள்ள நான் எதுக்குங்க கருத்து சொல்லணும்? யாருங்க அண்ணாமலை?
என்னங்க அவர்கிட்ட போய் கேட்டோம்னா சாராயம் விற்கிறவனுக்கும் அமைச்சருக்கும் மற்றவனுக்கும் கருத்து சொல்ல மாட்டேன்றாங்க.
சரி, அண்ணாமலைக்கு என்ன சிறப்பு இருக்குது?
சரி, அவர் இந்த மாதிரிலாம் பேசுகிறாருன்னு சொன்னால் நீங்களும் சொல்கிறீங்க.
அண்ணாமலை சொன்ன சொல்லுக்கு என்ன சிறப்பு இருக்க போது? அண்ணாமலைக்கு சிறப்பு இல்லைங்க. அப்புறம் என்ன நீங்கள் அண்ணாமலை சொல்கிற இந்திக்கு என்ன சிறப்பு இருக்குது?
அவர் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து நிறையா கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு கட்சியில் இருக்கிற மாநில தலைவர், ரைட்டுங்களா, அவருடைய பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு இருக்குது.
ஏங்க அவர்
ஸோ இதை தட்டி கழிக்க முடியாது, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அவருடைய பதில் வந்து எதை உணர்த்துதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆதிக்கத்தை உணர்த்துதுங்க. மத்தியில் நாங்கள் ஆட்சி செஞ்சிட்ருக்கோம், எதை வேணுமானாலும் செஞ்சிடலாங்கிற எதேச்ச அதிகார போக்கு அதை வெளிப்படுத்துதுங்க. எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சுருவோம்னு சொல்கிறார் அவர். என்னத்தை செய்வார் தமிழ்நாட்டில்? அதெல்லாம் ஒன்றும் ஒரு இங்கே கால் ஒன்றெல்லாம் கடை விரிக்கலாங்கிற கனவுலாம் உங்கள் பகல் கனவு, அது பலிக்காதுங்க. தமிழ்நாட்டில் உங்கள் பருப்பு வேகாது.
என்னதான் சொன்னாலும் இப்போ நாளுக்கு நாள் பாஜகவோட வளர்ச்சி தமிழ்நாட்டில் அதிகரிச்சு தானே இருக்கு.
ஒன்றும் வரலாறு இல்லைங்க. என்ன வளர்ந்துருக்கு? சுண்டக்காய் செடி தான் வளர்ந்துருக்குங்க. அண்ணாமலையோ பாஜகவோ வளராதுங்க.
வளர்ச்சி இல்லைன்றீங்களா?
என்ன வளர்ச்சின்றேன் நான், ஒரு வளர்ச்சியும் கிடையாது.
வளராத கட்சிக்கு தான் வந்து இப்போ எல்லாருமே உட்காந்துருக்கா நினைக்கிறீங்களா?
சும்மாங்க, இல்லை சும்மா போய் இப்போது வந்து வெட்டி வேஷமுங்க, அதெல்லாம் வெளி வேஷமுங்க. இன்னும் அண்ணாமலைக்கு தமிழை பற்றி என்ன தெரியும்? தமிழ் சிறப்பை பற்றி தெரியுமா? அண்ணாமலையும் இப்போது வர சொல்லுங்கள், ஒரே மேடையில் நானும் பேசுகிறேன் தமிழ் மொழி சிறப்பை, அண்ணாமலையும் பேசிட்டேன். மக்கள்கிட்ட நம்ம விட்டுறலாங்க. என்ன தமிழ் மொழியை பற்றி என்ன அண்ணாமலைக்கு தெரியும்? வாய் கொழுப்படுத்து எதை வேணுமா பேசலாமா? மைக்கு முன்னாடி கிடச்சா நீ எதை வேணுமா பேசுவீங்களா? உங்களிடை பிறந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் யானத்திரளற்றி அங்கவற்றுள் மின்னேர் தனியாளி செங்கதிர் ஒன்றே யானத என்று ஏனைய தண்ணீரெல்லாம் தமிழென சங்ககால புலவன் நாவில் அமர்ந்து நர்த்தனமாடிய நத்தமிழுங்க. சங்க காலத்துலேருந்து எங்கள் காலம் வரைக்கும் இன்றைக்கி தமிழை உயிர் போட வச்சுருக்கோமுங்க. நாங்கள் தமிழுக்காக உயிரை கொடுத்து அதை உயிர் போட வச்சுருக்குறோம் நாங்கள். கேட்டிருக்கீங்களா? மொழி போர் தெரியுமா உங்களுக்கு? மொழியை நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் டெல்லியிலேருந்து மொழியை திணிக்க நினச்சிங்க. ஆனால் உங்கள் ஆதிக்க ஆறக்கால்கள் வெட்டப்பட்டிருக்கு, மறந்துடாதீங்க. தாளமுத்து நடராஜரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொழிக்காக போராடி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க, நோய்வாய்ப்பட்டாங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா விட்டுறோம்னு சொல்கிறாங்க. எதுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதணும்? என் மொழியை காக்கிறதுக்காக நான் போராடி சிறைக்கு வந்திருக்கேன், என் உயிர் போனால் மொழிக்காக போகட்டும்னு சொல்லி தன் உயிரை கொடுத்து தமிழை காக்க நின்ற தலை மகன்கள் பிறந்த நாடுங்க, தமிழ் மகன் பிறந்த நாடுங்க. அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? நடராசனுடைய தியாகம் தெரியுமா? தாளமுத்தனுடைய தியாகம் தெரியுமா? அந்த குடும்பத்தினுடைய கண்ணீர் தெரியுமா உனக்கு? நீ வாய் கொழுப்படுத்து என்ன வேணுமோ தமிழ்நாட்டில் வந்து பேசிக்கிட்டு இருப்ப, யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பேச்சுக்கு வந்து நிறைய கவனங்களும் மக்கள் மத்தியிலிருந்து இருக்கிற மாதிரியான செயல்பாடுகள் தெரியுது இல்லை?
ஏங்க, நமிதா விட்டு நாய்க்குட்டிக்கு பேர் வச்சா கூட தாங்க பேப்பரில் வருது. அரை பக்க ஸ்டோரியில் பேப்பர் வருதுங்க. பேப்பரில் நாய்க்குட்டிக்கு என்ன பேருன்னு கவர் பண்ணி ஸ்டோரி எழுதுறாங்க. அண்ணாமலை அப்படி தாங்க.
அவங்க தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை வந்து குறை சொல்லணும் அப்படின்றது கிடையாது.
ம்
மோடி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் திருக்குறளை வந்து சொல்லி காமிச்சிருக்காரு. தமிழை பற்றியான பெருமைகள் இதெல்லாம் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாங்க.
ம்
தமிழ் மொழியை குறை சொல்லலை.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவின் தேசிய மொழி ஹிந்தி, ஹிந்தி கற்றுக்கிறதுல அப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இதுதான் அவங்க கேட்குறாங்க.
ம் இந்தியை கற்றுக்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்தியை நான் விரும்பினா தாங்க கற்றுக்கணும். நீங்கள் வந்து திணிக்கிறீங்கங்க. இந்தியை வந்து நீங்கள் கட்டாய பாடமாக்குறத நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்க. அலுவல் மொழியை எப்படி சொல்கிறீங்க? ஒரு மொழி வந்து பெரும்பான்மையானவரால் பேசப்படுறதுனால நீங்கள் வந்து அதை ஆட்சி மொழி ஆக்கிடுவீங்களா? அப்போ எங்கள் மொழி தான் உலகத்தினுடைய இருக்கிற எல்லா கண்டங்களையும் பேசப்படுகிற மொழி தமிழ் மொழிங்க. தமிழன் எல்லா கண்டத்துலேயும் வாழ்கிறான், எல்லா கண்டத்திலும் தமிழன் இருக்கான், தமிழ் மொழி பேசப்படுது. சிங்கப்பூர் அலுவல் மொழியாக ஏற்றுக்கிட்டது தமிழை. அப்போ நீ இந்தியாவில் வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்ற ஒரு மொழியை வந்து நீ ஏன் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி ஆக்க என் தமிழை நாங்கள் கேட்குறோம்.
உங்களுக்கு மொழி வந்து பார்த்திங்கன்னா அலுவல் மொழியாக மாறுற சமயத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்ல. அவங்களும்
என்ன தெரிஞ்சுக்க முடியும்? ஏங்க ஹிந்தி பேசக்கூடியவன் என் ஊரில் வந்து கடையில் ஹோட்டலில் வேலை பார்க்காங்க சப்ளையராக. அப்போ ஹிந்தி கற்றுக்கிட்டா நீ எல்லாம் அறிவாளின்னு நினைக்க சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ ஏன் அந்த அறிவாளிலாம் என் ஊரில் வந்து ஹோட்டலில் வந்து சப்ளையர் வேலை பார்க்கான்? இங்கே வந்து பஞ்சாலைகளில் ஏன் வேலை பார்க்கான்? அவன் பூரா ஹிந்தி தாங்க பேசுகிறான். அப்படி என்னங்க சிறப்பு இருக்குது? ஒரு மொழிக்கு சிறப்பு இருக்குன்னா அந்த மொழியை கற்றுக்கிட்டேங்க. ஆங்கிலம் கற்றுக்கிட்டேன்னா நான் உலகத்தின் பல நாடுகளுக்கு போகலாமுங்க. இந்தியை கற்றுக்கிட்டு என்னங்க பண்ண போகிறேன் நான்? எனக்கு ஹிந்தி வேணும்னா நான் கற்றுக்கிறேன். நீங்கள் ஏன் அதை படின்னு சொல்கிறீங்க?
பொது தீர்மானம் கொண்டு வந்து இதை ஒரு சட்டமாக பாராளுமன்றத்தை நிறைவேற்றுற பட்சத்தில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு தனிநாடாகுங்க. இன்னும் அந்த கோரிக்கை மறையலைங்க. அண்ணா கேட்ட தமிழ்நாடு தனிநாடு கோரிக்கை இன்னும் நாங்கள் விட மாட்டோம், எடுப்போம், கையில் எடுப்போம்.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை என்ன நினைக்கிறீங்க?
கோபத்தில் இருக்கிறாங்க மக்கள், கொதித்து கோபத்தில் இருக்கிறாங்க. நீ இந்திய கட்டாய மொழி ஆக்குகிற போது தமிழர்கள் வேடிக்கை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? வீதியில் இறங்கி போராடுவார்கள். மாணவர்கள் வந்து கல்லூரியை புறக்கணித்து போராடுவார்கள். வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து போராடுவார்கள். உலகத்துக்கு நீதியை சொன்னதுங்க தமிழ். கல்வியின் சிறப்பை உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்தது தமிழுங்க. அப்பேற்பட்ட மொழியை நீங்கள் வந்து சிதைக்கிறதுக்கு ஒரு மொழியை திணிப்பீங்க, நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? வீதியில் இறங்கி போராடுவோம். அதுக்காக எங்கள் உயிர் போனாலும் நாங்கள் அதை துச்சமென கருதுவோம்.
நம்ம நேயர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ தூரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நம்ம தண்டோரா தமிழன் சேனல் சார்பாக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நன்றி. நன்றி.